அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தான் நண்பர்களே பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டா அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிட்டு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய். எட்டு கிராமா வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். பத்து கிராமா வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நூறு கிராமா வாங்குனீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோவா வாங்குனீங்கன்னா கரெக்டாக ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேற்று கடுமையாக அதிகரிச்ச வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட்டாக தான் சரிஞ்சிருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிலோ கணக்கில் நேற்று விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து தங்கத்தின் விலை பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவா பார்க்கலாம். சுத்த தங்கமோட டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல இன்னைக்கு ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூத்தி பதிமூணு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராமா வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய். பத்து கிராமா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய். நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினொன்னாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதே சவரனுக்கு நேற்று விலையை விட இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கத்துல. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கக்கூடிய தங்கம் இன்னைக்கு எவ்வளவு சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி இருபது ரூபாய். எட்டு கிராம் அதாவது சவரனா வாங்குனீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். இதுல பத்து கிராமா வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூறு ரூபாய் நண்பர்களே. இதுல நூறு கிராமா வாங்குனீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதே சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு ஒரு முன்னூத்தி இருபது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்கம் மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என அடுத்தடுத்து கொண்டாட்டங்கள் வர உள்ளது. அமெரிக்காவில் அதீத கடன் மற்றும் நிதி பற்றாக்குறை அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சிக்கலாக மாறும் என முதலீட்டாளர்கள் நம்புவதாலும் தங்கம் மீது முதலீடு அதிகரிக்க வழிவகுத்துள்ளது நண்பர்களே. இதனால பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் கொஞ்சம் காத்திருந்து தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர் நண்பர்களே. மேலும் தங்கம் விலை டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தொடும் என சந்தை நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த வாரத்திலே ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சு இருந்தது. இப்பதான் ஒரு ரெண்டு நாளா சரியுது நண்பர்களே. இன்னும் ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்திங் தான் நண்பர்களே இருக்கு தங்கம் விலை ஒரு லட்ச ரூபாய் தொடர்றதுக்கு. கூடிய சீக்கிரத்துல அதுவும் இந்த மாத கடைசிக்குள்ள தொற்றும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்களா சொல்றாங்க நண்பர்களே.
இந்த டைம்ல நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமா, எப்போ வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா உங்களுக்கு வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.